Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
உனக்கு ஒரு மண்ணும் தெரியல. இப்போதைக்கு கர்நாடகாவில் அங்கே அடைபட்டு இருக்கிற தமிழர்களோட நிலை என்னன்னு உனக்கு தெரியுமா? என்ன நீ பேசுற? 1991 அந்த காவிரி ஆணையம் அமைக்கப்பட்ட போது ஏற்பட்ட கலவரம் மீண்டும் கர்நாடகாவில் ஏற்படும். Other state people should get worried to migrate Bengaluru after looking at the riot we do. உனக்கு சப்போர்ட்டா பேசின அந்த நடிகர் கூட, நீ யாரை சொல்லி பேசுனீ அவர் கூட இல்லை நான் இப்போ இங்கே பண்ணார், இப்போ காலவாரி காமிச்சிட்டால திரும்பி நான் வந்து கன்னடத்துக்கு உயிர் கொடுப்பேன், நான் கன்னட மக்களின் உணர்வுக்காக தான் நிற்பேன். இங்கே தமிழ்நாட்டில் பெரிய புட்டிங்க இந்த பிரகாஷ் ராஜி ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. இவெல்லாம் மூளை வீங்கினவன். டக்குன்னு ஏதாவது ஒண்ணுன்னா அப்படியாக்கும் இப்படியாக்கும் அதாக்கும் இதாக்கும், நாங்கள் பெரியாரோட அதை பிடிச்சவங்க இதை பிடிச்சவங்க அப்பெல்லாம் சம்பந்தமே இல்லாததுக்கெல்லாம் வந்து கருத்து சொல்லுவான்ல. எங்கே போனாங்க இப்பெல்லாம்? தமிழ் படம் ஷூட்டிங்னு வந்து சரத்குமாரை அடிச்சிட்டானோ, ஷூட்டிங் பேக்கப் பண்ணிட்டானோ. நிழல்கள் ரவி அவனை டச் பண்ணல. Because Nizhalgal Ravi கண்டத்துக்காரன். அங்கே ஆந்திராவுக்கு போனால் தெலுங்குனா மாறிடுவான். நான் இப்போதான் நேனே இப்போனே வச்சுனாருன்னுவான். வந்து தமிழ்நாட்டில் தான் நான் தமிழன்றான். அப்படிதான் இங்கே பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் அந்த கர்நாடகாவில் இருக்கிற 20% நம்ம இருக்கிறோங்க கர்நாடகாவில்.
இப்ப இதே திராவிடம் கன்னடம்ன்ற பிரச்சனை எழுந்திருக்கு. அவங்களுக்கு அவங்க இவ்வளவு அடமண்டா கன்னட தேசிய உணர்வோடு இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதை நான் மனதார வாழ்த்துக்கிறேன். நாம மொக்கையா இருக்கிறதுக்காக ஏய் என்னப்பா அவன் அவ்வளோ சார்பாக இருக்கிறான்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் முதல்ல இதை நான் வந்து ரெண்டு விதமாக பார்க்குறேன். kamal haasan சொன்னது சரி, உண்மை, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை சொல்லுவதற்கு நீ யாரு? உனக்கு ஒரு மண்ணும் தெரியல. இப்போதைக்கு கர்நாடகாவில் அங்கே அடைபட்டு இருக்கிற தமிழர்களோட நிலை என்னன்னு உனக்கு தெரியுமா? என்ன நீ பேசுற? அவன் வந்தான்னா அவன் நல்லவன் வல்லவன், இதை வந்திருக்காரு, நான் கூப்பிட்ட உடனே வந்துட்டாரு, அங்க இருந்தாரு, லண்டன்ல இருந்தாரு, அமெரிக்கால இருந்தாரு, நான் ஒரு கால் போட்ட உடனே ஓடியான்ட்டாரு, அவரை மாதிரி நல்லவர்கள்னு சொல்லிட்டு போ.
உன்னை வேணா கேட்டானா? அப்போ பெங்களூர்லேருந்து ஒரு பெரிய நம்ம சமூகத்தை சார்ந்த ஒரு பெரியவர் ஒருத்தர், ஒரு முக்கியமான நபர் பேசி அப்படி கண் கலங்குற மாதிரி பேசுகிறேன். ஏன்னா ஒரு ட்விட் வந்து இப்போ பெங்களூரில் எல்லா இடத்துலையும் பகிரப்படுகிறது. அது என்ன சொல்லுதுன்னா, brutal anti Tamil riot 1991 should repeat once again in Bangalore. For sure this will be fuel of after June 5th. 5க்கு அப்புறம் 1991 அந்த காவிரி ஆணையம் அமைக்கப்பட்ட போது ஏற்பட்ட கலவரம் மீண்டும் தமிழகத்தில், அதாவது கர்நாடகாவில் ஏற்படும். Other state people should get worried to migrate Bangalore after looking at the riot we do. நாம் செய்கிற கலவரத்தை பார்த்து தமிழகத்து மற்ற பிற மாநிலங்களிலிருந்து யாராவது பெங்களூர் வருவதற்கு மைக்ரேட் ஆகிறதுக்கு பயப்படணும் அப்படின்னு ஒரு ட்விட்டை போட்டு எல்லாத்தையும் பரவுறாங்க. அப்போ அங்கேருந்து அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போது இது தேவையா அவனுக்கு? என்ன மயிறு, நீ பணம் எடுத்தியா, என்னத்தையோ கரும வந்து புரிஞ்சோ புரியாமல் எடுத்தியா, அது ஓடிச்சா, இப்போ உன் பணம் பெங்களூரில் ஒன்றா எங்களுக்கு என்ன நஷ்டம்? ஒன்றும் இல்லையே. அப்போ இதையெல்லாம் தெரிந்து பொது வழியில் பேசுகிற போது நீ பேசணும். என்னவோ நீ பேசுனது இப்போ அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. நம்ம ஊரில் இருக்கிறவனுக்கு எவனுக்கும் புரியல. அது புரிஞ்சு அவன் ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். உனக்கு சப்போர்ட்டாக பேசின அந்த நடிகர் கூட, நீ யாரை சொல்லி பேசினே அவர் கூட, இல்லை நான் நிற்பேங்க இப்போ இப்போ காலவாரி காமிச்சிட்டான்ல திரும்பி, நான் வந்து கன்னடத்துக்கு உயிர் கொடுப்பேன், நான் கன்னட மக்களின் உணர்வுக்காக தான் நிற்பேன். இங்கே தமிழ்நாட்டில் பெரிய புட்டிங்க இந்த பிரகாஷ் ராஜி ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. இவெல்லாம் மூளை வீங்கினவன். டக்குன்னு ஏதாவது ஒன்றுன்னா அப்படியாக்கும் இப்படியாக்கும் அதாக்கும் இதாக்கும், நாங்கள் பெரியாரோட அதை பிடிச்சவங்க இதை பிடிச்சவங்க அப்பெல்லாம் சம்பந்தமே இல்லாததுக்கெல்லாம் வந்து கருத்து சொல்லுவான்ல. எங்கே போனாங்க இப்பெல்லாம்? பேசணும்ல. நாங்களாம் ஜனநாயகவாதிகள். என்னோட மகள் எப்பா இந்த சம்பவம் நடக்கும்போது நீ இருந்தியே, இந்த சம்பவத்துக்கு நீ என்ன ரியாக்ஷன் பண்ணேன்னு என் பொண்ணு நாளைக்கு கேட்டான்னா நான் என்ன பண்ணுவேன், அதாலதான் இன்னைக்கு பேசுறேன் அப்படின்னு பல விஷயங்களுக்கு நீ பேசுனல்ல. இதை சொல்லி இப்போ என்ன போச்சு தெரியுதா? ஒரு தடவை பெங்களூர்ல வந்து ஒரு ஷூட்டிங் நடந்தது. சரத்குமார், நிழல்கள் ரவி தமிழ் படம் ஷூட்டிங்னு வந்து சரத்குமாரை அடிச்சிட்டானோ, ஷூட்டிங் பேக்கப் பண்ணிட்டானோ. நிழல்கள் ரவி அவனுக்கு டச் பண்ணல. Because நிழல்கள் ரவி கண்டத்துக்காரன். அந்த மாதிரி இங்கே பல பேர் கண்டத்துக்காரன் இருக்கான். கருத்து கருத்து வெங்காயம்லாம் ஒன்றுத்தையுமே காணுமே. அதால இந்த kamal haasan, அதாவது kamal haasan சொன்னது உண்மை. அதை அதெல்லாம் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தெரியும், எதை எப்ப சொன்னா எங்க என்ன நடக்குன்னு. ஏற்கனவே அங்க வந்து ஏகப்பட்ட நெருக்கடியில் இருக்காங்க. இந்த நேரத்துல தமிழருக்கு எதிரான போக்கு அங்க இன்னமும் தொடர்கிறது. விடுதலை சிறுத்தை போன்ற இயக்கங்கள் கூட என்ன சொல்றாங்க, ஏங்க என்னங்க ரெண்டு இடத்துல சிறுத்தை இருக்குது, இன்னும் எப்படிங்க காவிரி பிரச்சனை? அந்தந்த மாநிலத்தில் நலனை கருதி அந்தந்த மாநில விடுதலை சிறுத்தைகள் போராடுவார்கள். அப்படின்னா கர்நாடகாவில் தண்ணி தரக்கூடாதுன்னு போராடுவோம், தமிழ்நாட்டில் தண்ணி வேணும்னு போராடுவோம். இப்படி இருக்கானுவான். அந்த மேகதாதுல வந்து அணை கட்டுகிற உறுதிமொழியோடு தேர்தல் அறிக்கை வைத்துக்கொண்டு ஓட்டு கேட்டவன் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம். அடுத்த தேர்தலுக்கு 1000 கோடி நிதி ஒதுக்கிட்டோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில போட்டோம், அதை வைத்துக்கொண்டு ஓட்டு கேட்டவன் தான். இங்க சாதி ஒழிப்பு சாதி மறுப்பு எல்லாம் பேசிட்டு சௌமியா ரெட்டிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஓட்டு கேட்டவங்க தானே இங்க. அப்படி அரசியல்வாதிலாம் ரெட்டை இடம் போட்டு அவன் அவன் இருப்பை அங்க தக்க வைத்துக் கொள்றான். தமிழருக்கான அரசியல்வாதிகள் அப்படின்னு யாரும் இல்லை. அங்க ஆந்திராவுக்கு போனா தெலுங்குனா மாறிடுவான், நான் இப்பதான் நேனே இப்பனே வச்சுனாருன்னுவான். வந்து தமிழ்நாட்டில் தான் நான் தமிழன்றான். அப்படிதான் இங்க பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் அந்த கர்நாடகாவில் இருக்கிற 20% நம்ம இருக்கிறோங்க. கர்நாடகாவில் யாரும் வந்து மைக்ரேட் ஆகலை. இவங்கெல்லாம் சொல்றாங்களே அந்த ஊர்ல என்னையா போய் பிரச்சனை அப்படின்றான். யாரும் போய் மைக்ரேட்லாம் ஆகலை. ஜனங்க இருக்கிறாங்க, ஒரு கோட்டை சுத்தி சுத்தி கோடை போடுறான், அந்த கோட்டைக்குள்ள அவங்க மாட்டிக்கினாங்க, அவ்வளவுதான். யாரும் விரும்பி நாங்கள் கர்நாடகா கூட போறோம்னு யாரும் சொல்லலை. நீங்க மொழிவாரி மாகாணமா போடப்பட்ட போது அங்க உள்ள அது சிக்கிக்கிச்சு. ஒரே ஒரு எம்எல்ஏ காட்டுங்க பார்ப்போம், இங்க எத்தனை பேர் தெலுங்கு எம்எல்ஏ இருக்கிறான், கன்னடா எத்தனை பேர் இருக்கிறான்? ஆக இதுதான் நிலை. அங்க தமிழர்களுக்கு என்ன நேர்ந்தாலும் உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய நம்முடைய அரசு இங்க இருக்கிற கன்னட நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு போடுவதை தான் நாம பார்க்கிறோம். அப்போ இங்க ஒரு தடவை அதை விட்டா தானே அவனுக்கு ஒரு பயம் வரும். ஏ நம்பால் கம்பெனி அங்க இருக்குதுயா, பேங்க் நடத்துறான், பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிறாயா, சும்மா நம்ம இங்க தேவையில்லாம இங்க நம்ம பிரச்சனை பண்றது ஏதோ ஏழை எளிய அன்றாட உழைக்கும் மக்களை பிரச்சனை பண்றோம், அங்க செல்வந்தரா இருக்கிற நம்ம மக்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு தடவை அந்த நாடு உணரும், அந்த ஸ்டேட் உணரும்ல, அதற்கு வாய்ப்பே தர்றது இல்லையா. ஏய் நீ என்ன வேணாலும் பண்ணாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசுகள் இதை கேட்டுக்காதே, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்லாம் அவன் நினைக்கிறான். அதால இது தேவையில்லாத பேச்சு. இவன் இந்த ஆளுக்கு படம் ஓடினான்னா ஓடலான்னா இப்ப அங்க ஓடிதான் இவர் வந்து தமிழ்நாட்டு கீக்க போறாரா? அதால என்னவோ எப்பயுமே உளற இந்த ஆளு ஏதோ உளறி இன்றைக்கு பலருடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்செக்யூர் நிலைக்கு பலரை உள்ளாக்கிட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன் தமிழர்கள்.
திராவிடம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டுல தான் புகுத்தப்படுது, தமிழ்நாட்டுல தான் அதிகமா பேசப்படுது. அதாவது கேரளா கர்நாடகாலாம் திராவிடம்னு யாருமே தன்னைத்தானே சொல்லிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்ன நிலையில இன்னைக்கு கர்நாடகாவோட துணை முதல்வர் வந்து நம்ம எல்லாருமே திராவிட குடும்பம் தான், அதனால நமக்குள்ள சண்டை வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த திராவிடம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு.
அதுக்கு முன்னாடி வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் கர்நாடகா என்ன திராவிடம்னு சொன்னீங்கன்னா செருப்பால் பண்ணி ஏதோ சொன்னதாலாம் ஒரு செய்தி வந்தது, அதை பார்த்துருப்பீங்க.
ஓகே.
சில இது ஏதாவது அவரு சிவகுமார் நம்மால்னு சொல்கிறாங்களே, தமிழர் தமிழர்னு ஏதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் அதை ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக சொல்லலாம்.
அப்படியா?
நீங்கள் இதை பேசுறது தவறுன்னு அவர் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது, நாம் ஒரு தாய் வைத்த பிள்ளை தான் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதனால் இது என்ன இப்போ, அதாவது இப்போ அந்த உயர்நீதிமன்றம் ஒரு ஜட்மெண்ட் ஒன்றில் ஒரு வார்த்தை சொன்னார், உடைந்த முட்டை ஓடுகள் ஒட்டாதுன்னார்ல. அப்படிதான் திராவிடத்திலேருந்து பிரிஞ்சேன்னு சொல்றீங்கல்ல, எல்லாம் தனித்தனி தான். அதால இங்கே நம்மளை திராவிடம் சொல்றதை நம்ம ஒத்துக்கலை, ஏற்றுக்கலை. என்னவோ நீங்கள் சொல்றீங்க, நான் கேள்விப்படலாத அப்படி சொல்லியிருந்தா நம்மளோட கண்டனத்தை அவருக்கும் தெரிவிச்சிருவோம்.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.